உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் யூடியூப்பர் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய பிரச்சனை உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரச்சனை தான். சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. அவர் வந்து சிறையில் இருக்கிறாரு. அவரை விடுதலை செய்ய கோரி பிணை மனு வந்து கோரப்பட்டது. அந்த மனு வந்து என்ன நடந்தது அப்படின்றது சம்பந்தமாகவும், வடமராட்சியில் வந்து அமைச்சரை, அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சரை கேள்வி கேட்ட பொழுது அமைச்சர் வந்து எந்த பதிலும் சொல்ல முடியாமல் திணறி வாகனத்தில் ஏறி ஓடிய விஷயம் சம்பந்தமாகவும், நிறைய கிராம சேவகர்கள் தங்களுடைய அந்த பதவி, அதாவது கிராம சேவகர் என்கின்ற வேலையிலிருந்து விட்டு விலகுகிறார்கள், இதற்கான காரணம் இது சம்பந்தமாகவும், புதிய தமிழரசு கட்சி ஒன்று உருவாக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, புதிய தமிழரசு கட்சி வந்து உரு உருவாகிறது அப்படின்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து என்னென்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சிகளில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அண்மையில் இந்த உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்கின்ற பொழுது அல்லது இந்த பிரதேச சபை தேர்தல்களை எதிர்கொள்கின்ற பொழுது எல்லா தொகுதிகளிலும் வந்து தங்களுடைய தமிழரசு கட்சி ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு சொல்லி சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கின்ற பொழுது இங்கே வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றன அப்படி என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் புதிய தமிழரசு கட்சியை வந்து உருவாக்குவதற்காக இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்தவர்கள், அதாவது அதை விட்டு விலகியவர்களும், புலம்பெயர் தேசத்தில் வந்து இருப்பவர்களும், இந்தியாவில் இருக்கின்ற தமிழ் தேசியவாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவும் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருப்பதாக செய்திகள் சொல்கிறது. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய இணையதளம் ஒன்றில் தான் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய தமிழரசு கட்சியினுடைய அப்புக்காத்து அரசியலுக்கு வந்து முடிவு கட்டுமா அப்படின்ற தலைப்பின் கீழே இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அரசு தமிழரசினுடைய சமகால தலைமைகளால் அந்த கட்சி வந்து இனி வருகின்ற காலங்களில் தப்பிக்க வாய்ப்பில்லை அப்படின்றத வந்து உறுதியாக நம்புகின்ற நிலையிலேயே வந்து இந்த தமிழரசு கட்சி வந்து உருவாக்கம் உருவாக்குவது குறித்து வந்து பேசப்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மருத்துவர் சத்தியலிங்கத்தினுடைய தேசிய பட்டியல் நியமனம், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சியிலிருந்து சுதந்திர கட்சியினுடைய ஆதரவாக ஆதரவாளராக இருந்து எங்களுடைய த தமிழீழ விடுதலை புலிகளால் துரோகி என்று சுட்டுக் கொல்லப்பட்ட யாழ் மாநகர சபையினுடைய முன்னாள் மேயர் அல்பிரட் துரையப்பாவினுடைய வலதுகரமாகவும் முதுகெலும்பாகவும் செயல்பட்ட சி வி கே சிவஞானம் அவர்கள் வந்து தமிழர் கட்சியினுடைய பதில் த தலைவராக நியமிக்கப்பட்டமை. அது மட்டுமில்லாமல் சத்தியலிங்கம், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு சுவீ சுகவீனம் என கூறி பதில் பதில் செயலாளர் பதவியை வந்து யாருன்னு சொன்னால் சுமந்திரன் அவர்கள் வந்து சுருட்டி எடுத்தமை போன்ற காரணங்களால இனியும் வந்து இவர்களை திருத்த முடியாது என்ற நிலைமைக்கு தமிழ் தேசிய சக்திகள் அல்ல தமிழ் தேசிய தீவிர சக்திகள் வந்து முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் புதிய தமிழரசு கட்சியை உருவாக்குவதற்கான காரணம் தமிழ் அரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறு உறுப்பினர்களில் கிழக்கில நால்வரும் வடக்கில இருவரும் புதிய தமிழரசு கட்சியை அமைப்பதில் வந்து உடன்பாடு உடையவர்களாக இருப்பதாகவும் தமிழ் மா நாட்டில் இருக்கின்ற மூத்த தமிழ் தேசியவாதியினுடைய வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சுமந்திரன் அணியை சேர்ந்த சாணக்கியன், அது மட்டுமில்லாமல் சத்தியலிங்கத்தை தள்ளி வைத்து இந்த திரைமறை மறைவில இருந்து முயற்சிகள் இடம்பெறுகின்றன அப்படின்னு சொல்லியும், கிழக்கு தெற்கு எல்லைகளை சேர்ந்த பி டு பி செயற்பாட்டாளரும் தமிழரசு கட்சியினுடைய தந்தையும் பேரனும் ஆக இந்த இந்த திரைமறைவு முயற்சியில வந்து முக்கியமானவர்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழரசு த தந்தையினுடைய பேரை கட்சியின் பேரை சேர்த்து கொள்ளலாமா அல்லது வந்து இல்லாமல் இதை விடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்ன காரணம்னு சொன்னால் தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. கட்சியிலிருந்து விலகல்கள், அது மட்டுமில்லாமல் கட்சியில் இருக்கிற உட்பூசல்கள் எல்லாமே பார்க்கலாம் இது எவ்வளவுக்கு நகர்கிறது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த சேவையிலிருந்து கிராம அலுவலர்கள், அதாவது கிராம சேவக சேவையாளர்கள் வந்து விலகுவதாக ஒரு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தங்களுக்கான பாதுகாப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கெடுபிடியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மையில கூட ஒரு வீ வீடியோ ஒன்று வெளி வந்திருந்தது. அதாவது தகாத வார்த்தைகள், தூசணங்களால் எல்லாம் ஒரு பெண் கிராம சேவகரை பேசியது மட்டுமில்லாமல் அந்த பெண் கிராம சேவகரை அடித்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய வன்னி பெருநிரப்பில் நடந்த நடம்பெ நடைபெற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் கிராம சேவகர்கள் தங்களுக்கான பாதுகாப்பு மிக குறைந்து வருவதாகவும், எதற்கெடுத்தாலுமே வந்து அடிதடி, குத்துக்கொலை இப்படியான விஷயங்கள்ல வந்து தங்களுக்கு பாதுகாப்பட்ட வகு பகுதிகளிலே வந்து நாங்கள் பணிகளில் ஈடுபடுவதாகவும், தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் பணி செய்யலாம், தங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி, பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படாவிட்டால் தாங்கள் வந்து இந்த பணிகளிலிருந்து விலகுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பெண் கிராம சேவகர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை அப்படின்ற காரணத்தினால் அநேகமான பெண் கிராம சேவகர்கள் இந்த பதவியிலிருந்து விட்டு விலகுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது கரெக்டர் சர்டிஃபிகேட் வேண்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு ஒரு சைன் வேண்டுவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு நேர்மையான வழியில் அல்லது நேர்மையான முறையில் போயிட்டு ஒரு கிராம சேவகர்களை அணுகாமல் அவர்களோடு வந்து அடிதடி சண்டையில் போகின்ற விஷயங்கள் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து தொடர்ச்சியாக அவருடைய பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பெயரில் வந்து நிறைய ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுறது. ஒன்பது கோடி ரூபாய் நிலையான வைப்பில் பணம் இருப்பதாக சொல்லப்படுறது. ஒன்பது கோடி ரூபாய் அப்படின்ற பொழுது தொள்ளாயிரம் லட்சம் ரூபாய் பணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறு கோடி ரூபாயில் வந்து அவருடைய பேரில் சொத்து மதிப்பு இருப்பதாக சொல்லப்படுறது, வீடு இருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள், மூன்று வாகனங்கள் இருக்கப்படுது. அவருடைய சகோதரர்களுக்கு வாகனங்கள் வேண்டி கொடுத்தது மட்டுமல்லால் அவருடைய உறவுகளுக்கு வந்து சொந்தமான வீடுகள் எல்லாமே கட்டி கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட மூன்று நான்கு வருடங்களில் வந்து இவ்வளவு விடயங்கள் நடைபெற்றதால பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இப்பொழுது வந்து குறிப்பிட்ட யூடியூபர் மீது மக்கள் வந்து அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அது வந்து மக்கள் தங்களுடைய பணத்தை கொடுத்துவிட்டு ஏமாந்து போய் இருக்கிறோம் அப்படின்ற வகையில கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் மட்டும் இல்லாமல் இன்னும் சில யூடியூபர்கள் மீது பல்வேறுபட்ட சர்ச்சையான பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அண்மையில வந்து குறிப்பிட்ட யூடியூபரை வந்து நீதிமன்றத்துல வந்து நீதிமன்றத்தினுடைய கட்டளையில வந்து போலீசாரினுடைய பிடியில வந்து அவரை வந்து வச்சு விசாரணை செய்யுமாறு போலீஸ் நீதிமன்றம் அனுமதித்திருந்தது. கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை அவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்துமாறு சொல்லப்படுது. ஆனால் அவர்கள் அதையும் தாண்டி அவர்கள் பிணையை கேட்டிருந்தார்கள். இன்று வந்து அவரை விடுவிப்பதற்காக அந்த வேளையில வந்து மல்லாகம் நீதிமன்றம் அந்த பிணையை வந்து மறுத்திருக்கிறது. அவருக்கான எதிர்வரும் விசாரணை எதிர்வருகிற பத்தொன்பதாம் தேதி அந்த விசாரணை இடம்பெறும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து உடனடியாக விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மல்லாகம் நீதிமன்றம் முடிவெடுத்திருக்கிறது. இதுல வந்து நிறைய மக்கள் வந்து குறிப்பிட்ட நபர்களிடம் பணம் கொடுத்து விட்டு ஏமாந்தவர்கள் அந்த விஷயத்தை, அதாவது நீதிமன்றத்தினுடைய நீதவானை வந்து மெச்சுகின்ற அல்ல வரவேற்கின்ற வாழ்த்துகின்ற விஷயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம், இந்த குறிப்பிட்ட ச இந்த ஊடக ச ஊடகவியலாளர்கள் எல்லாம் இந்த யூடியூபர்ஸ், அதாவது வந்து சமூக வலையொலி சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்த ஏமாத்து வேலைகள் அல்லது சுத்துமாத்து வேலைகள் சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொருவராக வேற வேற வலையொலிகளுக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை தாங்கள் எப்படி ஏமாந்தோம், தாங்களை எப்படி ஏமாற்றினார்கள், இப்படியான விஷயங்களை வந்து வெளியே சொல்லுகின்ற விஷயமும் அண்மையில இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வந்து குறிப்பிடத்தக்கது. இதனால வந்து நிறைய சமூக வலையொலி ஊடகர் ஊடகர் ஊடகம் செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து அவர்களுடைய அவர்கள் ஏமாற்று வேலைகள் எல்லாமே வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து யாராவது தவறான வழிகளில் நீங்க பயணிக்கிறீர்கள்னு சொன்னா தயவு செய்து அதை உடனடியாகவே நிறுத்திவிட்டு உங்களுடைய பயணத்தை மாத்துங்க. இல்லைன்னு சொன்னா நீங்களும் உங்களுடைய பெயர்களும் வந்து அசிங்கப்படும். அதை வந்து நீங்க தான் அதை கவனத்துல கொள்ள வேணும். அதனால வந்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு வடமராட்சி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுகிற எங்களுடைய திரு சந்திரசேகரன் அவர்கள் ஒரு கூட்டத்தொடரை வந்து நடத்தி இருந்தார் அல்லது வந்து அதுக்காக சென்றிருந்தார். இந்த வேளையில் அங்கே கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கின்ற பொழுது ஒரு சகோதரன் ஒருவர் வந்து குறிப்பிட்ட அமைச்சர் அவரிடம் கேள்விகளை ஏதோ கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட அமைச்சர் வந்து நாங்கள் இப்பொழுது வந்து மூன்று மாதம், அவர் வழமையாக எல்லா இடமுமே சொல்கின்ற ஒரு பதில், நாங்கள் இப்பொழுதான் வந்து மூன்று மாதம் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, கொஞ்சம் காலம் தாங்கன்னு சொல்கின்ற பொழுது அந்த சுரி குறிப்பிட்ட சகோதரன் வந்து கேட்கிறார், நீங்கள் ஏற்கனவே இது ஐந்து வருடங்களுக்கு முன்னர் போட்ட திட்டங்களை பற்றி இப்ப பேசுகிறீர்கள், உங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஏதோ கருத்து முரண்பாடு வருகின்ற பொழுது திரு சந்திரசேகரன் அவர்கள் உடனடியாகவே தன்னுடைய வாகனத்தில் ஏறி ப சென்று விடுகின்ற விஷயமும் சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில ஒரு அமைச்சராக பொதுமக்களினுடைய கேள்விக்கு, பொதுமக்களுடைய கேள்விக்கு கேட்கின்ற கேள்விகளுக்கு நீங்க மக்களுக்காக பணிபுரிய வந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர்கள், அது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் முன்னாலே நின்று அதனை எதிர்கொள்ள வேண்டும். அவர்களுக்கான கேள்விகளுக்கான பதிலை சொல்ல வேண்டிய கடப்பாடு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. என்ன சொன்னா மக்கள் போட்ட வாக்குல தான் நீங்கள் பாராளுமன்றம் சென்றிருக்கிறீர்கள். அந்த வகையில எந்த ஒரு பொதுமகனும் ஒரு பிரச்சனையை கேட்கிறார் அல்லது ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறார் அல்லது உங்களுடைய பிள்ளையை சுட்டி காட்டுகிறார் அப்படின்ற பொழுது அதனை கேட்க வேண்டிய கடப்பாடு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அது வந்து எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட அமைச்சர் வந்து குறிப்பிட்ட சகோதரன் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் முகத்தை சுளித்துக் கொண்டோ அல்லது வந்து எந்த மறு பேச்சும் இல்லாமல் உடனடியாக வாகனத்தில் ஏறி ஏறி செல்வது என்பது மக்களுக்கு வந்து கோபத்தை கூட்டுகின்ற ஒரு செயலாக இருக்கும். அதனால குறிப்பிட்ட இந்த மக்கள் அல்லது குறிப்பிட்ட இந்த பகுதி மக்கள் நீங்க தான் யோசிக்க வேண்டும். வாக்களித்தது நீங்கள், பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது நீங்கள். அவர் தேசிய பட்டியலில் வந்திருந்தாலும் யாழ்ப்பா வடபகுதியிலிருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி அனுப்பியிருக்கிறீர்கள். இதனால் யோசிக்க வேண்டியது நீங்களாகத்தான் இருக்கிறது. அதனால் யோசித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். வேறு வேறு செய்திகளோடு வேறு வேறு பதிவுகளோடு இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.